மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்களுக்கு வணக்கம். ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த விஷ்ணு மாயா வழிபாடு பண்றவங்க நிறைய பேரு வீடியோஸ் பார்த்தேன். சோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பயமுறுத்துற மாதிரி அவங்க பேசுறாங்க. சோ அதெல்லாமே உண்மையா?
விஷ்ணுமாயன் வழிபாடை பொறுத்த வரைக்கும் ஒரு அச்சம் கலந்த உணர்வோடு தான் அன்றும் இருக்குது, இன்னும் இருக்கு. எப்பவுமே பாருங்களேன், மூடி வச்சாதானே ரகசியம். இப்போ மகா கணபதியை பாக்குறோம், முருகனை பாக்குறோம், மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி எல்லாம் வழிபாடு செய்கின்றோம். அதே நேரத்துல கருப்பராயனை வழிபடுவதற்கும் முனீஸ்வரனை வழிபடுவதற்கும் ஒரு பயம் இருக்கத்தானே செய்கின்றது, ஒரு நடுக்கம் இருக்கத்தானே செய்கின்றது, நம்முடைய செய்கையில ஒரு திருத்தம் இருக்கத்தானே செய்கின்றது. அந்த மாதிரில பயம் இருக்கணுங்க. என்னுடைய அனுபவத்துல Aanmeegam என்று ஆன்மீகத்துல பயம் போச்சோ அன்னைக்கே Aanmeegam அதுல பாதாளத்துல விழுந்துருச்சுங்க. சபரிமலை அதுதான் உதாரணம். சபரிமலை ஐயப்பனை பார்ப்பதற்கு 48 நாட்கள் விரதம். சபரிமலை ஐயப்பன் என்பது ஒரு தெய்வம் மட்டுமல்ல, ஒரு ரிஷி, அற்புதமான ஒரு தெய்வ வடிவம். அது அற்புதம். சபரிமலை ஐயப்பன் மாதிரி ஒரு கண்கண்ட தெய்வம் இல்லை இன்று அப்படியா இருக்கின்றது. 48 நாட்கள் விரதம் என்னாச்சுன்னா 40 ஆச்சு, 40 நாளாகி இந்த நாள் ஒரு நாளாகி விட்டது. அந்த பார்க்கின்ற ஒரு சபரிமலைக்கு மாலை போயிட்டவர் கையில ஒரு சிகரெட் பிடிச்சிட்டு இருக்காரு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த 48 நாட்கள் மட்டுமே ஐயப்பனை நினைத்தா முழு பலன் கிடைக்காது. 48 நாள் இவர் என்ன பார்ட் டைம் கடவுளா? இல்லைங்க. தன்னுடைய இதயத்தையும் மனசையும் முழுமையாக அவரிடம் கொடுத்து விட வேண்டும். 48 நாட்கள் நம்ம அவனை சந்திக்கிறோம், அவனை பார்க்க போறோம். நான் இப்படி வாழ்ந்தேன், இப்படி துன்பப்பட்டேன், இப்படி துயரப்பட்டேன், இதையெல்லாம் இழந்தேன், நான் நல்லா இருக்கிறேன், ஐயப்பா உன்னை பார்க்க வருகின்றேன். அப்படித்தாங்க போலுமே ஒழிய ஏதோ இந்த குளிருக்கு பயந்துகிட்டு காலையில குளிக்கணுமே என்பதற்காகவும் இந்த 48 நாட்கள்ல ஒரு நிலையை உணர்த்த வேண்டும் என்பதெல்லாம் சபரிமலைக்கு செல்கின்றார்கள். அதெல்லாம் சாபம், அதெல்லாம் பாவம். நமக்கு எல்லாம் அவருக்கு சபரிமலை ஐயப்பன் பார்க்கவில்லை, கேட்கவில்லை என்று நினைக்கின்றீர்களா? என்னுடைய அனுபவத்துல சபரிமலையில 48 நாட்கள் விரதம் இருந்து உச்சம் தொட்டவர்களையும் உயர்ந்தவர்களையும் பார்த்திருக்கின்றேன். இன்றைக்கு 90% பேர் பாத்தீங்கன்னா அது ஏதோ ஒரு டூர் மாதிரி நினைக்கிறார். ஐயப்பன் ஆலய வழிபாடு அப்படியெல்லாம் கிடையாதுங்க. வனத்திலே இருக்கின்ற அந்த வன தேவதை ஒரு அற்புதமான சக்தி. அதாவது பாத்தீங்கன்னா நரசிம்மருடைய வழிபாடு நம்ம ஏன் பயப்படுறோம், அனுமனுடைய வழிபாட்டை நம்ம ஏன் பயப்படுறோம்னா அந்த நிலைதான் காரணம்.
எல்லோரும் வரோம். ஒரு காவல்துறை அதிகாரி வரும்போது ஏன் கொஞ்சம் ஒரு மனதுக்குள்ள ஒரு அச்சம் வருது, தவறே செய்யாட்டாலும் கூட. காரணம் இதுதான். அந்த மாதிரி இருக்கணும். பக்தியே இல்லைங்க இன்னைக்கெல்லாம். பக்தி என்பதெல்லாம் பகல் வேஷமாக போய்விட்டது. மாலை அணிந்தால் மட்டும் போராது, 48 நாள் விரதம் இருந்தால் மட்டும் போராது, கூட்டி கும்மாளம் அடித்து பாடினால் மட்டும் போராது. அந்த ஹரிஹர சுதன் ஒரு வார்த்தைங்க, ஆபத் பாந்தவா அநாதி ரட்சகா, இதுதானே ஐயப்பன் வழிபாடு. என்னுடைய அனுபவங்க. எதிர்பார்ப்போடுதான் இறைவனை நெருங்குகின்றார்கள். எதிர்பார்ப்பு இல்லை என்றால் யாருமே இறைவனை வணங்குவதில்லை. இந்த இந்து தர்மம் எத்தனை வேதங்கள், உபனிஷத்துக்கள், எத்தனை புராணங்கள், எத்தனை எல்லாம் இருக்கு, அத்தனையும் இன்று ஒரு கேலி பொருளாக போய்விட்டது. அதே நேரம் பாத்தீங்கன்னா சபரிமலை போறோம்ல, அந்த அந்த சபரிமலையில பாத்தீங்கன்னா பேட்டை துள்ளல் ஒரு இடம். அது உள்ள நுழையலாம். அந்த சபரிமலை ஆளு அதுக்குள்ள நுழையும் போது மேல பாத்தீங்கன்னா தத்துவமசின்னு இருக்கும். அதோட அர்த்தம் தெரியுமா? தத்துவமசின்னா என்னன்னு தெரியுமா? நானே நீ, நீயே நான். தன்னையே ஐயப்பனை பொறுத்த நீ வேற யாரும் இல்லை. நீ இதுவரை எப்படியோ இருந்துட்டு போ, நீ என்று மாலை அணிந்து விணிந்து இந்த மணிகண்டன் பேரை சொல்றியோ, நீயே அந்த சரணகோஷம் சொல்றியோ என்றுதான் அர்த்தம். நீயே தானே ஐயப்பனா மாறு, அதனாலதானே உன்னை சாமின்னு சொல்றாங்க. அப்படி சாமியா இருக்கும்போது கையில சிகரெட் வைத்து கொள்வதும், அருவருப்பான வார்த்தைகள் பேசுவதும், அதாவது எப்படி அதுக்கு எதுக்கு நீங்க வரீங்க, வராமே இருக்கலாமே. நீங்க ஒரு ஆத்திகனாக இருக்கிறதை விட நாத்திகனாக இருப்பது தானே சிறப்பு. இதுதானே வேணும், இதுதானே நம்ம மீது மக்களுக்கு ஒரு விருப்பம் வருகின்றது. நீங்கள் செய்கின்ற செய்கை உங்களை மட்டும் பாதிப்பதில்லை, எல்லாரையும் பாதிக்கும். அது மாதிரிதான் விஷ்ணுமாயா. விஷ்ணுமாயா வழிபாடு இப்படித்தாங்க, இப்படித்தான் வழிபாடு செய்ய வேண்டும். யாரோ ஒருவர் செய்கின்ற தவறை வைத்து மற்றவர்களை எடை போட்டு விடாதீர்கள். விஷ்ணுமாயா ஒரு அற்புதமான ஒரு நெருப்பு. தீபத்தை வைத்துக் கொண்டு திருக்குறளும் படிக்கலாம், வீட்டு கூரையும் கொளுத்தலாம். கத்தியை வைத்துக் கொண்டு மாம்பழமும் அறுக்கலாம், தவறான முறையும் பயன்படுத்தலாம். பயன்படுத்துகின்ற முறை தயவு செய்து விஷ்ணுமாயனுடைய வழிபாடெல்லாம் கேவலமா பேசாதீங்க, ஏளனமா பேசாதீங்க. காரணம் என்னன்னா, இந்த கலியுகம் தான். தேவைக்காக தானே போறோம், தேவைக்காக தானே இறைவனை நெருங்குகின்றோம். முடியே முளைக்கலன்னா எவனாவது மொட்டை போடுவானா? பெருமாள் கால் வலிக்குதுன்னு கீழே உட்கார்ந்தா எவனாவது பெருமாள் நம்புவானா? இதுதானே மனித எதிர்பார்ப்புகள். அந்த நிலை மாறிவிடும். இறைவனை பக்தியோடு நெருங்கியதை விட 64 நாயன்மார்களும் 12 ஆழ்வார்களும் இறைவனை எப்படி நெருங்கினார்கள்? பக்தி தாங்க, உண்மையான பக்தி. பாடி பரவினார்கள். ஒரு ஆள் தான் இருக்கிற இடம், இரண்டு பேரும் தான் உட்கார்ற இடம், நால்வரில் ஒருவராக வந்து நின்றாரே நாராயணன். அதுதாங்க பக்தி. பக்தி என்று அப்படித்தான் வாழ்ந்திருக்கிறார்கள் ஆழ்வார்கள். ஆழ்வார்களை பொறுத்த வரைக்கும் ஜாதி இல்லை, மதம் இல்லை, அத்தனையும் ஒரு குருவாக வழிநடத்தினார் ராமானுஜர். அத்தனை பேரை வழி நடத்தினார். அந்த மதங்கள்ல சன் மதத்தை ஒன்னா இணைச்சார் ஆதிசங்கரர். அனுபவத்துல விஷ்ணுமாயா வழிபாடு என்பதெல்லாம் உண்மையிலே எளிமையானதுதான், அதே நேரத்துல கடினமானது கூட. காரணம், விஷ்ணுமாயனை பொறுத்த வரைக்கும் என் குழந்தை தான். 4 பேர்ட்ட நான் பேசிட்டு இருக்கேன், என் தோள் மேல் விளையாட முடியுமா? என் சட்டு துண்டை பிடித்து இழுக்க முடியுமா?
ஒரு எல்லை இருக்கு. மனைவியாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் எப்படி பழகுறோம், அறை என்பதும் அந்தரங்கம் என்பதும் எப்படி நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கிறார்கள். அந்த முறையில விஷ்ணுமாயனுடைய வழிபாடு விருப்பம் இருந்தால் வாருங்கள், நம்பிக்கை இருந்தால் நெருங்குங்கள், இல்லை என்றால் விலகி போய்விடுங்கள். உங்கள் விமர்சனம் எதுவுமே பாதிப்பதில்லை.